அன்பான மக்களே, நம்மளோட சகல பாய்ஸ் வந்து சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டு செம்மையாக வந்து ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு என்டர்டெயின் பண்ணிட்டு செம்மையாக வந்து படுத்துக்கிட்டு சூப்பராக வந்து இன்றைக்கி ஒரு லைவ் வந்திருந்தாங்க. மறக்கவே முடியாத லைவாக அமைஞ்சிருச்சு இது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு லைவுங்க. தாத்தா இருக்கார் பக்கத்தில், கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க, எல்லாரும் ஆல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விஜய் வீட்டில் இருக்காங்க. விஜய் வீட்டில் இருக்காங்க. பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. விஜய் காவேரியை கொண்டு வந்து எல்லாம் இங்கே விடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஆனால் வந்து என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் இந்த லைவு சூப்பர் ஃபன்னு. சகல பாய்ஸ்னால் சும்மாவா? நாங்கள் எப்பயுமே ஃபன் பண்ணுவோம், எப்பயுமே ஜாலியாக இருப்போம், எப்பயுமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்போம், எப்பயுமே எனர்ஜியாக இருப்போம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. சூப்பருங்க. அதோடு சேர்ந்து தாத்தாவும் விஜய் தாத்தாவும் சேர்ந்து இந்த பசங்களோட பசங்களை மிங்கிலாகி சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து இன்னைக்கு லைவ்ல வந்து பாட்டுனாலும் பாட்டு சூப்பராக வந்து பாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோ செம ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது நான் அப்லோட் பண்ண அந்த டைமில் என்னால் முடியலைங்க, கொஞ்சம் வீட்டில் பிஸியாக இருந்துட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன், எனக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஃபன் பண்ணிட்டாங்க. லைவ் அவ்வளோ அழகாக இருந்தது. லைவ் ஃபுல்லாகவே சூப்பருங்க, செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நிறைய பேர். நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருந்தது. சூப்பருங்க, நல்லா இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு லைவு. அவ்வளோ விஷயங்கள் அதில் பேசியிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருந்தது. பயங்கர என்டர்டெயின் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.